மதுரையில் கடந்த மூன்று மாதங்களில் எழுபதற்கும் மேற்பட்ட கறவை மாடுகளை இறைச்சிக்காக திருடி விற்ற கும்பல் பிடிபட்டது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். வணக்கம் நாகேந்திரன், இந்த கும்பலை எப்படி பொறிவைத்து பிடித்தார்கள்? விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க நாகேந்திரன்.
வணக்கம் திவ்யா. திரைப்பட பாணியில் மதுரையில் மூன்று மாதத்தில் மட்டும் எழுபதுக்கும் மேற்பட்ட சாலைகளில் சுற்றித் திரிந்த அந்த கறவை பசு மாடுகளை கறிக்காக திருடி விற்ற கும்பலை பிடித்து அந்த மாட்டின் உரிமையாளர்கள் தர்மடி கொடுத்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்திருக்கிறார். மதுரை, வண்டியூர், கோமதிபுரம், ஒத்தக்கடை, கருப்பாயூரணி, விரகனூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சாலைகள் மற்றும் வீடுகளின் முன்பு கட்டி வைக்கப்பட்டிருந்த அந்த கறவை மாடுகளை கறிக்காக திருடி அந்த விற்பனை செய்யும் கும்பலை காவல்துறையிடம் மதுரை மாநகர் காவல்துறை மற்றும் மாவட்ட காவல்துறையிடம் பல்வேறு புகார்கள் கொடுத்தும் அதான் நீண்ட நாட்களாக அவர்களை தேடி வந்த நிலையில், ஆனால் காவல்துறை அவர்கள் கொடுத்த புகார் மீது உரிய வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்காததன் காரணமாக அந்த மாட்டின் உரிமையாளர்கள் ஒன்று சேர்ந்து இவர்கள் வந்து அந்த இந்த திருட்டில் கறிக்காக மாடுகளை திருடி பல்வேறு அந்த சந்தைகளில் விற்பனை செய்து வந்த நான்கு சிறார்கள் உட்பட ஐந்து பேரை பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். அந்த பிடிபட்ட அந்த ஐந்து பேரையும் அந்த மாட்டின் உரிமையாளர்கள் தர்மடி கொடுத்து அவர்கள் வந்து இந்த காவல்துறையிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். மதுரை மாவட்ட தூங்கா நகரம் கறவை மாடுகள் வளர்ப்போர் பாதுகாப்பு நலச்சங்கத்தை சேர்ந்தவர்கள் அந்த வண்டியூர், கருப்பாயூரணி பைபாஸ் சாலைகளில் ஒத்தக்கடை, உத்தங்குடி, அண்ணா நகர் பகுதிகளில் மூன்று மாதங்களில் மட்டும் சுமார் எழுபதுக்கும் எழுபது முதல் எண்பதுக்கும் மேற்பட்ட அந்த கறவை பசு மாடுகளை அவர்கள் திருடி பல்வேறு பகுதிகளில் வந்து கறிக்காக விற்பனை செய்திருக்கிறார்கள். இது சம்பந்தமாக காவல்துறையிடம் புகார் கொடுத்தும் அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என அந்த குற்றச்சாட்டுகளை முன்வைக்கப்படுகிறது. மேய்ச்சலுக்காக மாடு கொண்டு செல்லும் போது மாநகராட்சி பிடித்து அபராதம் விதித்து வருவதாகவும் இதில் மாடுகளை திருடி எங்களது வாழ்வாதாரத்தை பறிக்கின்றனர் எனவும் மாட்டின் உரிமையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மாட்டின் உரிமையாளர்கள், மாடு வளர்ப்போர்கள் பாதுகாப்பு நலச்சங்கத்தினர் சேர்ந்து பல்வேறு பகுதிகளில் இந்த மாடுகள் திருடு சம்பந்தமாக அவர்களாகவே காவல்துறை போல் பல்வேறு பகுதிகளில் சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து இந்த திருட்டில் ஈடுபட்டு வருபவர்களை குறித்து அவர்களாகவே துப்பு துலக்கி நான்கு சிறார்கள் உட்பட ஐந்து பேரை அவர்கள் வந்து பிடித்திருக்கிறார்கள். வீட்டின் முன்பு கட்டி வைக்கப்பட்டிருந்த கறவை பசு மாடுகளை டாடா ஏஸ் வாகனங்கள் மூலம் திருடிய நபர்களை அவர்கள் பிடித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த முக்கிய குற்றவாளியாக இந்த மாடு மாடுகள் திருட்டில் ஈடுபட்ட பொதிகை ராஜா என்பவரை வந்து பிடிக்க முடியவில்லை எனவும் அவரை காவல்துறை பிடித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். இங்கு மதுரை மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் திருடப்படும் இந்த மாடுகள் இவர்கள் வந்து திருமங்கலம், மேலூர் உள்ளிட்ட மதுரை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் செயல்படக்கூடிய மாட்டு சந்தைகளில் அடிமாட்டிற்கு அந்த கறிக்காக அடிமாட்டிற்கு பத்தாயிரம் முதல் பதினைந்தாயிரம் வரை அந்த மாடுகளை வந்து விற்பனை செய்து வந்ததும் மாட்டு உரிமையாளர்கள் விசாரணையில் வந்து தெரிய வந்திருக்கிறது. மாடு திருட்டில் ஈடுபட்டவர்கள் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுத்து அந்த மாடுகளை, திருடு போன மாடுகளை மீட்டு தர வேண்டும் எனவும் அந்த கோரிக்கைகளை அவர் மாட்டின் உரிமையாளர்கள் வைத்து வரக்கூடிய இந்த சூழலில் அந்த அவன் இவன் திரைப்படத்தின் பாணியில் வந்து வீட்டில் வளர்க்கும் அந்த கறவை மாடுகளை கறிக்காக திருடி சென்று விற்பனை செய்யும் அந்த கும்பலை காவல்துறையினர் பலமுறை மனு கொடுத்தும் அவர்கள் நடவடிக்கை எடுக்காதன் காரணமாக அந்த மாட்டின் உரிமையாளர்களை ஒன்றிணைந்து அவர்கள் ஒரு பாதுகாப்பு நலச்சங்கத்தை அமைத்து அந்த திருடு போன அந்த மாட்டின் மாடுகளை வந்து கண்டுபிடிப்பதற்காக அந்த திருட்டில் ஈடுபட்டவர்களை கையும் களவுமாக தர்மடி கொடுத்து மதுரை மாநகர காவல்துறையிடம் அவர்கள் ஒப்படைத்த இந்த சம்பவம் என்பது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. திவ்யா.
முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நாகேந்திரன்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.